வள்ளுவன் என்று சொன்னாலே முருகப்பெருமான் அர்த்தம். ஆக வள்ளுவன் என்று சொல்லுகின்ற வாய் வள்ளுவன் வள்ளுவ பெருமான் என்று சொன்ன சொன்ன உடனே நம்மோடு சித்தர்கள் வந்து அருள் செய்வார்கள். யார் தெரியுமா வள்ளுவன்? முதுபெரும் தலைவன், முதுபெரும் தலைவன், முதுபெரும் தலைவன். அவன் ஆற்றல் எங்களுக்கு தெரியும். யார் தெரியுமா? அகத்தியருடைய முழு ஆசி பெற்ற மகான், ஆறுமுக பெருமானுடைய முழு ஆசி பெற்ற மகான் வள்ளுவ பெருமான். வள்ளுவ பெருமானை இப்போ இப்படி நூல் எப்படி அமைச்சேன்னு கேட்டேன். எனது ஆசான் அகத்தீசர் கொடுத்த ஆசையப்பா. இப்போ இப்படி நூல் முப்பாடு முப்பாடு அமைத்த அதில் நாற்பாடு இருக்குனாரு. அவ்வளோ ரகசியம் அது இருக்குது. அவ்வளோ அந்த திருக்குறள் என்று சொன்னாலே முருகப்பெருமானது நான் தானே இப்போ எழுத சொன்னேன், என் பிள்ளை தான் இப்போ எழுதுனான். வள்ளுவனு கேட்டேன், யாரையா உனக்கு எழுத சொன்னேன், யாரையா உனக்கு எழுத சொன்னேன்? என் தாய் எழுத சொன்னா பாரு, நிற்கிறா பாரு முருகப்பெருமான், அவர் தான் எழுத சொன்னார். திருக்குறள் எழுதிட்டு அவர் தான் அரிசி தான்ப்பா பாரு, புச்சட்டை மகிழ்ச்சி நிற்கிறார் பாரு, அவர் தான் எழுத சொன்னார். எல்லா ஞானிகளும் சேர்ந்து தான் எழுதியிருக்கோம். ஆனால் எவ்வளோ எழுதிட்டு கேட்டோம், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் எழுதிருக்கியே, எவ்வளோ நாள் எழுதிருக்கட்டேன்? ஏடா நீ ஒன்று என் காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் முடிச்சுட்டு போயிட்டாரு. ஏன் அவ்வளோ ஆற்றலா? எதையும் செய்வோம், எதையும் செய்ய வல்லமை இருக்குது எங்களுக்கு. ஆனால் ஒரே நாளில் ஆயிரத்தி முப்பது முப்பது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் ஒரே நாள் எழுதி முடிச்சிருக்கா, நான் பார்த்துக்கல. அப்போ இவ்வளோ வல்லமை இருக்கும். இதாடா காலையில் ஒரு மணி நேரத்தில் சொன்னார். இங்கே இருந்துக்கிட்டு எது வேணாலும் செய்வார், எதையும் செய்ய வல்லமை இருக்குது. நான் என்னுடைய திருவடியா, என் திருவடியை வேற இல்லை. அவர் சொன்னார் சுப்பிரம வள்ளுவ பெருமான், என் திருவடி வேறு இல்லை, முருகப்பெருமான் திருவடி இல்லை. என் திருவடியும் முருகப்பெருமான் திருவடி ஒன்று தான். என் திருவடியும் வள்ளுவர் அகத்திய திருவடி ஒன்று தான். ஆக வள்ளுவன் திருவடியை திருக்குறளை எவன் தொட்டாலும் சரி, வள்ளுவன் திருக்குறளை தொட்டுக்கின்ற தொட்டுக்கின்ற மக்கள் ஆசான் முருகப்பெருமான் திருவடி ஒரு திருவடி ஒப்ப ஒப்பாகும். வள்ளுவன் அந்த நூலை தொட்டாலே எல்லா நவ ஒரு சித்தர் திருவடி சித்தர் சித்தர் திருவடி தொட்டாகும். ஆக திருக்குறள் தொடுவ தொடுவதும் படிப்பதும் கேட்பதும் அதை வணங்குவதும் கடவுளுடைய அறி அருளை பெறுவதற்கு துணையாக இருக்கும்.